உங்க எத்தனை பேருக்கு சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரபதி கோட்டையை பற்றி தெரியணும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி வாங்க முதல்ல வீடியோக்குள்ள போலாம். சரியா இருநூத்தி நாற்பது வருடத்துக்கு முன்னாடி ஒரு பெண் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பேசிட்டாங்காக ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அந்த பெண்ணோட கணவரை இழுத்துட்டு போய் ஊர் நடுவுல வைத்து சுட்டுக் கொள்ளுறான் வெள்ளைக்காரன். ஆனா அந்த பெண்மணியை மட்டும் வெள்ளைக்காரனால ஒண்ணுமே பண்ண முடியல தெரியுமா? தன்னுடைய கணவரை சுட்டு கொன்னுட்டாங்க தெரிந்து தமிழர்கள் ஆட்சி செய்த பகுதியை வெள்ளைக்காரங்களை ஆட்சி செய்யக்கூடாதுன்னு நினைத்து உடன்கட்டை ஏற மறுக்கிறாங்க அந்த பெண்மணி. சிவகங்கை கோட்டையை கைப்பற்றுவதோடு மட்டுமல்லாம இந்திய கொடியை இறக்கி தன்னுடைய கொடியை ஏத்துறான் வெள்ளைக்காரன். சிவகங்கை கோட்டைக்குள்ளேயும் போக முடியல, வெள்ளைக்காரனை எதிர்த்து கூட பேச முடியல. ஆனா நான் சொன்னல அந்த பெண்மணி சரியா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இதே பெண்மணி தான் தன் படையோட மாறுவேடம் அணிந்து வேலைக்கார பெண்களோடு சென்று கோட்டைக்குள்ள போன அடுத்த செகண்டே தன்னுடைய சேலையில் மறைத்து வைத்திருந்த வாளை எடுத்து மொத்த வெள்ளைக்காரன் தலையும் வெட்டி சிவகங்கை கோட்டையில வைக்கிறாங்க அந்த பெண்மணி. யாரா அந்த பெண்மணி தானே கேட்குறீங்க? உங்களுக்கு நிறைய பேருக்கு வடக்கே ஜான்சி ராணியை தெரியும். ஆனா தமிழ்நாட்டுல பிறந்து தமிழர்களை ஆட்சி செய்த இந்த பகுதியை ஆனா வெள்ளையர்களை எதிர்த்து கேள்வி கேட்டதற்காக தன்னுடைய கணவரை இழுத்துட்டு போய் சுட்டு கொன்ற அந்த வெள்ளையர்களை அதே சிவகங்கை கோட்டையில போய் மறுபடியும் மொத்த வெள்ளைக்காரனும் தலையை வெட்டி சிவகங்கை கோட்டையிலே வைக்கிறாங்க அந்த பெண்மணி. யாரா அந்த பெண்மணி தானே கேட்கிறீங்க? வீரமங்கை என்று அழைக்கப்படுகின்ற ராணி வேலு நாச்சியார். இப்படி வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோட்டைக்கு தாங்க நம்ம போக போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோட்டை சரியா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துல தாங்க இருக்கு. காரைக்குடியிலிருந்து தேவக்கோட்டை போகிற ஹைவேல தாங்க இந்த கோட்டை பாத்தீங்கன்னா ஹைவே பக்கத்திலே அமைந்திருக்குங்க. சரியா காரைக்குடியிலிருந்து பத்து கிலோமீட்டர் தாங்க இந்த கோட்டை இருக்கு. சரி, முதல்ல இந்த கோட்டையை பார்க்கறதுக்கு முன்னாடி கோட்டையோடைய வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோட்டை பாத்தீங்கன்னா சேதுபதி மன்னர்களால் கட்டப்பட்டதுங்க.
சேதுபதி மன்னர்கிட்ட இருந்து அவங்க ராணி இளவரசி முத்துவடிகளார் திருமணம் முடித்து வைக்கும் போது ராணி வேலு நாச்சியார் சீதனமாக கொடுக்கப்பட்டது தாங்க இந்த கோட்டை. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இந்த கோட்டையை கட்டினது சேதுபதி மன்னர்கள். வேலு நாச்சியாருக்கு சேதுபதி மன்னர்களால் சீதனமாக கொடுக்கப்பட்ட கோட்டை தாங்க இந்த வேலு நாச்சியார் கோட்டை. அப்படின்னா இந்த கோட்டைக்கு வேலு நாச்சியார் கோட்டைன்னு பெயர் வைத்திருக்கலாமே, ஏன் சங்கரபதி கோட்டைன்னு நம்ம பேர் சொல்றோம் தெரியுமா? இந்த வீடியோ நீங்க முழுசா பாருங்க, இதற்கான பதில் நான் உங்களுக்கு சொல்றேங்க. தொண்டியை சேர்ந்த ஒருவர் சேதுபதி மன்னருக்கு இருநூறு குதிரைகளை பார்த்தீங்கன்னா பரிசாக அந்த காலகட்டத்துல கொடுத்துருக்காருங்க. அந்த காலகட்டத்துல இங்க இருக்கிறவங்களுக்கு குதிரைகளை எப்படி பராமரிப்பதும் போருக்கு எப்படி குதிரைகளை பயன்படுத்துவதுன்னு இங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாதுங்க. அதனால ஹைதர் அலி மன்னர் கிட்ட சேதுபதி மன்னர் உதவி கேட்கிறாருங்க. அப்போ ஹைதர் அலி மன்னரோட படைத்தளபதியாக இருந்த சங்கராபதி தளபதி சிவகங்கைக்கு அனுப்பி குதிரைகளை எப்படி பராமரிப்பதுன்னு, குதிரைக்கு எப்படி நம்ம போருக்கு பயன்படுத்துவதுன்னு சொல்லி ஹைதர் அலி பார்த்தீங்கன்னா சங்கராபதி மன்னர்கிட்ட சொல்லி சிவகங்கை கோட்டைக்கு அனுப்புறாருங்க. சங்கராபதி மன்னர் பார்த்தீங்கன்னா சிவகங்கை கோட்டை வந்த பிறகு குதிரைகளை நல்லா பாதுகாத்து போருக்கு எப்படி குதிரைகளை பயன்படுத்துவதுன்னு சொல்லி இங்க இருக்கிறவங்களுக்கு முழுசா சொல்லி கொடுத்துட்றாருங்க. காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையை பார்த்தீங்கன்னா சங்கராபதி கோட்டைன்னு பெயரே வந்துடுச்சுங்க. சரி, இந்த கோட்டையோடைய ஒரு லே அவுட், அதாவது அமைப்பை பார்ப்போம். சாலை பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சங்கரபதி கோட்டை அமைந்திருக்கு. கோட்டை இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஏக்கர்ல பிரம்மாண்டமாக படைத்தளம் இருக்குங்க. படைத்தளத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தர்கா இருக்குங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா முனீஸ்வரர் கோயில் இருக்குங்க. முதல்ல நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல தர்காவை பார்ப்போம். காலப்போக்கில் இங்க இருக்கிறவங்க யாராவது தர்கா அமைத்திருப்பாங்கன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. தர்கா பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்குங்க. சரி, அதையும் வாங்க பார்க்க. தர்கா பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழ் மன்னர்களுடைய சில பேர்களை நீங்க தெரிஞ்சிருக்கணுங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல இந்த கோட்டையை கைப்பற்றிய மருது பாண்டியர்கள் கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் ஆட்சி செய்யறாங்க. அப்ப சங்கரபதி தளபதி மறுபடியும் ஹைதர் அலி மன்னரோட போருக்கு கிளம்பி போயிடுறாருங்க. அப்போ குதிரை படை தளபதியானது பாத்தீங்கன்னா சங்கரபதி மன்னர் போனதுனால மறுபடியும் பாத்தீங்கன்னா அந்த பதவி பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்படி தேர்வு நடக்கும் போது தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தாங்க இந்த பக்கீர் முகமது. குதிரை தளபதி ஆன பிறகு பாத்தீங்கன்னா பக்கீர் முகமது காலப்போக்கில் பாத்தீங்கன்னா போர்லயே இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த பிறகு அவரோட மனைவி, மனைவியுடைய தங்கை இரண்டு பேருமே பாத்தீங்கன்னா இறந்து போயிடுறாங்க. பின்னர் பக்கீர் முகமது பாத்தீங்கன்னா பின்னால பாத்தீங்கன்னா போர்ல இறந்ததுக்கு அப்புறம் இங்கே புதைத்திடுறாங்க. இவருக்கு பாத்தீங்கன்னா வீரதியாகின்னு பட்டமும் கொடுத்திருக்காங்க. பின்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல காரைக்குடியை சேர்ந்தவங்க தாங்க கட்டிடம் கட்டி இப்ப பாத்தீங்கன்னா தர்காவா பாத்தீங்கன்னா பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய வரலாறு பாத்தீங்கன்னா இன்னும் இருக்கு. இதை பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல்லா சொல்லணும்னா அதுக்கு ஒரு தனி வீடியோ போடணும். ஸோ அடுத்து நம்ம போக போற இடம் பாத்தீங்கன்னா சங்கரபதி கோட்டைக்கு போவோம். சரி வாங்க சங்கரபதி கோட்டைக்குள்ள போகலாம். இந்த கோட்டைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதோடைய என்ட்ரன்ஸ் எங்க இருக்குன்னே நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. சங்கரபதி கோட்டைக்கு மருது பாண்டியர்கள், வேலு நாச்சியார், ஹைதர் அலி, சேதுபதி மன்னர்கள், தொண்டைமான்கள், ஊமதுரைகள், வீரபாண்டியன், வீரபாண்டிய கட்டபொம்மன், இன்னும் ஏராளமான தமிழ் மன்னர்களுடைய கால்தடம் பதிந்த கோட்டை தாங்க இந்த சங்கரபதி கோட்டை. இப்போ இந்த கோட்டையோடைய நிலைமை எல்லாம் இடிந்து விழுற நிலையில தாங்க இருக்கு. ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா இடமும் பாத்தீங்கன்னா இடிந்து விழுந்துடுச்சுங்க. இந்த கோட்டை கிட்டத்தட்ட ஐம்பது ஏக்கர்ல பிரம்மாண்டமாக அமைந்திருக்குங்க. இந்த கோட்டையில பாத்தீங்கன்னா பல அரசர்கள் இருந்ததுக்கான வரலாறு இருக்குங்க. இந்த கோட்டையை சுற்றி எப்பவுமே ஆயிரம் போர் குதிரைகள், போர் வீரர்கள், போர் யானைகள் எப்பவுமே இந்த கோட்டையை சுற்றி பிரம்மாண்டமாக சுற்றி இருந்திருக்குங்க. அப்படி நினைத்து பாருங்களேன், இப்பவே இப்படி கம்பீரமாக இருக்குன்னா சுமார் நானூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோட்டை எப்படி கம்பீரமாக இருக்கணும்னு நினைச்சு பாருங்களேன். இங்க இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஆயுதங்களை சேமிக்கிற இடமாகவும், உணவு சேமிக்கிற இடமாகவும், அரசர்கள் ராணிகள் தங்கும் இடமாகவும் தாங்க இருந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா கூட எந்த அறை எதற்கு பயன்படுத்தி இருக்காங்கன்னு என்னால உங்களுக்கு தெளிவா கூட சொல்ல முடியலங்க. ஏன்னா அந்த நிலைமையில தான் இந்த கோட்டை இப்ப இருக்கு. முதல்ல இந்த கோட்டையை கட்ட பயன்படுத்தப்பட்ட ரெண்டே பொருள் பாத்தீங்கன்னா செங்கல், இன்னொன்னு செம்புரான்கள். இது எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா அடுக்கா, முட்டை, சுடாத செங்கல், பதநீர் எல்லாத்தையும் வைத்து இன்டர்லாக் முறையில பாத்தீங்கன்னா கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு தூண்களையும் பாருங்களேன், வெளிப்புற பூச்சை இவ்வளவு பூசி இருக்காங்கன்னா இது எவ்வளவு உறுதியாக இருந்திருக்குன்னு பாருங்க. ஆனா அப்போ கட்டின சேதுபதி மன்னருக்கு தெரியாதுங்க. பின்னாட்கள் நம் மக்கள் பாத்தீங்கன்னா இந்த கோட்டையை பாதுகாத்து நல்லபடியா வைத்திருப்பாங்கன்னு நினைத்திருப்பாரு. இதற்கு காலம்தான் பதில் சொல்லும். சுதந்திரத்திற்காக போரிட்ட எத்தனை அரசர்கள், வீரர்கள், யானைகள், குதிரைகள், ராணிகள், மக்களுடைய போராட்டங்கள், மக்களுடைய வீர தியாகங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க. அப்படி வரலாற்று சிறப்புமிக்க ஒவ்வொரு கோட்டையும் பாத்தீங்கன்னா இப்ப இந்த நிலைமையில தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா மரங்களும் செடிகளும் மலர்ந்து இந்த கோட்டையை பாத்தீங்கன்னா முழுவதுமாக அப்படியே மூடி விட்டுதுங்க. அரசாங்கம் பாத்தீங்கன்னா இதற்கான ஃபண்டு பாத்தீங்கன்னா ஒதுக்கி இருக்காங்க. ஆனா என்ன ஒரு கஷ்டம் கேட்டீங்கன்னா இதற்கான வேலைகள் பாத்தீங்கன்னா இன்னும் நடக்கவே இல்லை. ஆனா சீக்கிரமா வேலைப்பாடு நடக்கணும். அன்னைக்கு வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்ட உயிர் விட்ட அனைத்து வீரர்களுக்கும் இந்த கோட்டை இப்படி இருக்குன்னு அவங்க இப்ப சப்போஸ் பார்த்துருந்தாங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அன்னைக்கு அவங்க கஷ்டப்பட்டு போரிட்டனால தான் நம்ம இன்று சுதந்திரமாக இருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் அவங்க போரிடலைன்னா நம்ம இப்போதைக்கு இப்படி சுதந்திரமாக இருந்திருக்க முடியாது. அதுதான் நிகழ்ச்சியமான உண்மை. அடுத்து நம்ம படைத்தளத்துக்கு போலாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து ஏக்கர்ல படைத்தளம் அமைந்திருக்குங்க. சங்கரபதி கோட்டைக்கும் படைத்தளத்துக்கும் கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் தாங்க இருக்கு. ஒரு காலத்துல போர் வீரர்கள், யானைகள், குதிரைகள் எல்லாருமே போருக்கு பயிற்சி செய்கிற இடமாகவும் தாங்க இந்த இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம நீர்நிலைகளை சேமிக்கிற இடமாகவும் இருந்திருக்குங்க. இங்க இருக்கிற படைத்தளம் பாத்தீங்கன்னா கருங்கல் எல்லாம் இப்ப இடிந்து விழுற நிலையில தான் இருக்குது. ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எல்லாம் கீழே இடிந்து விழுந்துருச்சு. இன்னும் கொஞ்ச காலம் போனா படைத்தளம் இருந்ததற்கான தடயமே இல்லாம போயிடும். இந்த கோட்டையை சுற்றியும் பார்த்துட்டு இந்த கோட்டைக்கு வெளிப்புறமும் பார்த்துட்டு இந்த கோட்டையில பாத்தீங்கன்னா ஒரு சுரங்கப்பாதை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னு தெரியல, இங்க இருக்கிற சுரங்கப்பாதையை என்னால கண்டுபிடிக்கவே முடியல. அதற்கு காலம் தான் பதில் சொல்லும். அடுத்து நம்ம போக போற இடம் முனீஸ்வரர் கோயிலுங்க. கோட்டைக்கு போற வழியிலே பாத்தீங்கன்னா முனீஸ்வரர் கோயில் அமைந்திருக்குங்க. இங்க இருக்கிற மக்கள் பாத்தீங்கன்னா முனீஸ்வரர் கோயில சாமி கும்பிட்றதுக்கோசம் வராங்க. அப்படி வரவங்க பாத்தீங்கன்னா சங்கரபதி கோட்டையும் பாத்தீங்கன்னா சுத்தி பார்த்துட்டு போறாங்க. நீங்க சுத்தி பார்த்துட்டு போறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. ஆனா தே தயவு செய்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எழுதாதீங்க. அது மட்டும் இல்லாம உங்க பேரை போயிட்டு இந்த கோட்டையில எழுதி வைக்காதீங்க. நிறைய பேர் சரக்கு அடிக்க வராங்க. ஸோ அவங்ககிட்டயும் ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம சொல்லலாம், இந்த மாதிரி இடத்தெல்லாம் பண்ணாதீங்க. அந்த காலகட்டத்தில் நம்மளுக்காக போரிட்டு அவங்க அவ்வளோ தியாகம் செஞ்சனால தான் நம்ம இவ்வளோ சுதந்திரமாக இருக்கிறோம். அதை கொஞ்சமாவது நீங்கள் நினைத்து பாருங்க. இப்போ இந்த கோட்டையை அரசாங்கம் பாதுகாத்துட்டு இருக்கோ இல்லையோ, இப்போ இந்த கோட்டையை யாரு பாதுகாத்துட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்களே பாருங்க.